இந்த மாதிரி வண்டியை நீங்கள் இப்படி சும்மா கொடுக்குற மாதிரி கொடுங்க, நாங்கள் எடுத்து அதை வீடியோவாக போடுறான்னு யாராவது இதை சொன்னாங்களா? அதுதான் இங்கே எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம். ஒரு ஆம்புலன்ஸ், அது ஒரு டெம்போ டிராவலர், அந்த வண்டிக்கு வந்து some T N nought seven D triple zero three அப்படின்னு ஒரு நம்பர் போட்டு அந்த வண்டி நம்பரை அதை பற்றி இப்போ போட்டாங்க. அதில் ஆக்சுவலாக வந்து நாங்கள் தப்பாக டிடின்னு போட்டுட்டோம். அப்படி டிடின்னு போட்டால் அது வேறு registration. T N nought seven D D triple zero த்ரீனா அது ஒரு நிசான் காரை காமிக்குது. அது பாருங்கள், அந்த நம்பரை தூக்கி ஆம்புலன்ஸ் கொட்டி வச்சிருக்காங்க, அப்போ இதெல்லாமே போலியான வண்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ரொம்ப இதுவாகி என்னடா அது இப்படி பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பாலாவே ஒரு வீடியோ போடுறாரு, அது தப்பாக பெயிண்ட் பண்ணிட்டாங்க, அது டி தான், ஒரு டி தான், அந்த ஒரு டினால அவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறார். எனக்கு ஒரு விஷயம் டக்குன்னு தோணுச்சு, ஒரு டி தான் அப்படின்னு ஒன்று, டிஎன் not செவன்னா அடையாறு, அடையாறுங்கிறது Chennai city, metropolitan city. Metropolitan சிட்டியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் வந்து டபுள் ஆல்பபெட் வர ஆரம்பிச்சிருச்சு. பல ஆண்டுகளாக இங்கே நிறைய வண்டிகள் ஓடுது. டபுள் ஆல்பபெட் ஆரம்ப டின்னா ரொம்ப பழைய வண்டியாக இருக்குமோ அப்படின்னு சும்மா அப்படி செக் பண்ணி பார்த்தா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த வண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த வண்டி ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி பாலா கொடுத்துருக்காரு அப்படின்னா அது கிட்டத்தட்ட இப்போ தேர்ட் ஓனரில் இருக்குது. வாங்கி ஒரு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி ஒருத்தன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னா அதுக்குண்டான பணம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். நீங்கள் நினச்ச மாதிரி பாலா உடனே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, அவர் சாரி கம்மியாக தான் சம்பாதிக்கிறார், அவர் எப்படி சார் லட்சக்கணக்கில் ஆம்புலன்ஸ் வாங்கினாரு? ஒரு டெம்போ ட்ராவலர்னா பத்து பதிமூணு லட்ச ரூபா இருக்கும், செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கினா கூட அஞ்சாறு லட்ச ரூபா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஓல்டு வண்டி, அதுவும் ஒரு எல்லோ போர்டு வண்டி. இப்போ அந்த பழங்குடியின மக்களுக்கு தந்தார் அப்படிங்கிற அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை போட்டு அதை சும்மா செக் பண்ணி பார்த்து பார்த்தா அது, ஏன்னா எல்லாரும் இப்படி சொல்கிறதுனால நான் செக் பண்ணி பார்த்தேன், ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் இப்படி பார்த்தா அந்த ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு வண்டி, ஃபர்ஸ்ட் ஓனர்னே போட்டிருக்கு, பதினாறில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் தந்திருக்காப்புல. அப்போ இந்த வண்டியை இது இது ஆம்புலன்ஸ் தான், இவர் தந்ததாக போட்டாங்க. அப்போனா இவர் அதுக்கு காசு கொடுத்துருக்கணும், காசு கொடுத்து அந்த வண்டி ஆம்புலன்ஸை வாங்கி இன்னொருத்தர் கொடுத்துருக்கணும். வாங்கி கொடுத்துருந்தா அந்த இன்னொருத்தர் பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கணும். ஏன் ரெஜிஸ்டர் ஆகலை? எதுவுமே சம்மந்தப்படாம ஒரு பேச்சுக்காக, ஒரு போட்டோக்காக, இல்லை ஒரு வீடியோக்காக செய்யறதுன்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணக்கூடாது. இதை யார் பண்ண சொன்னா, யார் இதை பண்ண சொன்னா, யார் இதை பிரபலமாக்கினார்கள், யார் வந்து இதை வீடியோ போட்டு அதை சம்பாதிச்சாங்க? பாலா சம்பாதிக்கல, பாலா யூடியூப் சேனல் நான் வச்சுக்கலன்னு அவரே சொல்லிட்டாப்ல. பாலா இன்ஸ்டாகிராம்ல போடுற எந்த வீடியோவுக்கும் காசு வராதுங்கிறதையும் அவரே சொல்லிட்டாப்ல. அப்பன்னா இந்த வீடியோவை யார் போட்டு சம்பாதிக்கிறா? அந்த டைம்ல யார் யார் போட்டா, என்ன ஆச்சு, எதனால நடந்தது, யார் இதை செய்ய சொன்னா? இல்லை இவர் இந்த மாதிரி வீடியோ எடுத்ததை கொடுங்க நாங்கள் வீடியோ போட்டுக்கிறோம்னு சொல்லி ஒரு சேனல் வாங்கினாங்களா? இதுதான் யார் அதற்கான பேக்ரவுண்டு காரணம். ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன்தான் பாலா.
பாலா ஒரு கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலிமா ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அறிமுகமாகி நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஈவெண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் படங்கள் நடிக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காந்தி கண்ணாடின்னு ஒரு படத்தில் வந்து கதாநாயகனாகவும் நடித்து ஒரு தனக்குன்னு ஒரு இடத்த வந்து தமிழ் சினிமாவில் இப்போ பிடிச்சிருக்காரு. ஆனால் பாலா வந்து நிறைய அந்த மாதிரி நலத்திட்டங்கள் நிறைய வந்து உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு, நிறையா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எப்பவுமே நிறையா சொல்லுவாங்க. நிறைய வீடியோவும் அது மாதிரி நிறையா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வீடியோலலாம் வந்து அவரே போகிற இடங்கள்லாம் வந்து நிறைய கேமரா வச்சு அப்படி எடுத்த மாதிரியான வீடியோக்கள் அதெல்லாம் பார்க்குறோம். நிறைய பண உதவி கல்விக்காக, அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் கொடுத்தது, வண்டி, ஆட்டோ கொடுத்தது, டூ வீலர் கொடுத்தது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவர் கூட இணைஞ்சு கொஞ்சம் ஒரு சில நிகழ்ச்சியில் பார்த்தா நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களும் வந்து அந்த பணியில் இருந்திருக்கார். அவரும் இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. பொதுவாக கலைத்துறையில் இருக்கவங்க வந்து நல்லா சம்பாதிக்கும் பொழுது இந்த மாதிரியான உதவிகள் செய்கிறதுங்கிறது வழக்கம். அதாவது நிறைய அந்த மாதிரி உதவிகள் செய்வாங்க. ஏன்னா நிறையா பணம் வரும்போது ஏழை எளிய மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு, அன்றாட ஒரு மாதிரி டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு படிப்புக்காகவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படி இன்னும் செஞ்சிட்ருக்கிறாங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு பாலா மட்டுமே வந்து ஒரு விதிவிலக்கல்ல. பாலாவுக்கும் அந்த எண்ணம் உண்டு, இயற்கையாகவே வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து உண்டு. அதனால் வந்து அந்த தான் நல்லா சம்பாரித்து ஒரு பொசிஷனுக்கு வரும்போது அந்த இருக்கக்கூடிய பணத்தில் இது போன்ற உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்கார். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். அதாவது என்னென்னா, பாலா வந்து கலக்கு போது யார் வெண்மணி, அதுக்கப்புறம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நடிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது ரொம்ப ரொம்ப பெரிய தொகையில் ஒரு ஆயிரக்கணக்கில் தான் சம்பளங்கள் வந்தது, ஆயிரக்கணக்கில் வந்தது. அதில் நிறையா நிகழ்ச்சி பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ இந்த ரீசெண்டாக அந்த அவார்ட் ஷோ அதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு லட்சக்கணக்கில் சம்பளம் அப்படின்னு வருது. இது வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறலாம் தெரியாது, எக்ஸாக்டாக தெரியாது, பட் வருது, அது தெரியும். அது ஆயிரத்தில் இல்லைங்கிறது தெரியும். ஸோ இப்போது இந்த மாதிரி சம்பளம் வரும்போது பாலா வந்து நிறைய பேருக்கு வந்து ஆட்டோ வாங்கி தந்தார், டூ வீலர் வாங்கி தந்தார், ஆம்புலன்ஸ் வாங்கி தந்தார். இந்த மாதிரி வந்து நிறைய அப்படியே சொல்லிகிட்டே வந்தாங்க. இவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு அப்படின்னா மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உற்சாகம். ஒரு நான் வந்து வெளிநாடு போயிருந்தப்போ ஒருத்தர் வந்து என்னை தேடி ஓடி வந்தார். ஓடி வந்து, சார் உங்களுக்கு பாலா தெரியும்ல, நான் அவருக்கு வந்து நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், நான் கூட கொஞ்சம் பணம் தரேன், ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி அவர் கொடுக்கலாம்ல. அவர் இந்த மாதிரி வந்து முதல் முதல்ல நடந்தது என்னென்னா, பழங்குடியின மக்களுக்காக வந்து ஒரு ஆம்புலன்ஸ் தர்றதுங்கிறது பாலா தரும்போது அது பெரிய லெவலில் பேசப்பட்டது.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி செய்தாப்புல. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஆம்புலன்ஸுங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை. ஒரு இடத்துல ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு ஃபஸ்ட் எய்டோட ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது, ஒரு அவசரத்துக்காக மக்களை கொண்டு போய் உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் செய்த ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னா ஒரு ஆட்டோ ஓட்டுறதுனால வந்து அவருடைய குடும்பமே பிழைக்கும், அப்படி ஒரு விஷயம் அது. ஸோ அந்த டெய்லியாக வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுறோமோ ஒரு ஆட்டோ ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து டூ வீலர், ஒரு பையன் வந்து டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்காப்புல. அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோவில் வருது. படிக்கிற ஒரு பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு அதே மாதிரி வந்து ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வாங்கி கொடுத்துருக்காப்புல. இந்த மாதிரி வந்து நிறைய தேவைக்கேற்ப உதவிகள். சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு வயசான தாத்தா வந்து காற்று சைக்கிளுக்கு காற்றடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மோட்ரு வச்ச ஒரு பம்ப் மாதிரி ஒன்று அது வந்து வாங்கி கொடுத்துருக்காப்புல. இதை வச்சுக்கோங்க, இனிமேல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணான்னு. உண்மையிலேயே இதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம். பாலா வந்து அவனுடைய இந்த சின்ன வயதில் இவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம். எங்கள் கூட இருக்கக்கூடிய சக கலைஞன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சக கலைஞர்கள் அனைவரும் பார்த்து பெருமை கொள்கிற லெவலுக்கான விஷயம் அது. உண்மையிலேயே ரொம்ப சிறப்படா பாலா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுவாங்க. அப்படி இருந்த ஒரு காலகட்டம் திடீர்னு ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி வருது, இல்லை இல்லை இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் இது அப்படிங்கிறாங்க, எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு, பாலா செய்கிறதெல்லாம் பொய் அதுங்கிறாங்க, எல்லாம் சொன்னாங்க. நான் வந்து இல்லை, அது எப்படிங்க அது மாதிரி சொல்ல முடியும், நல்லது செய்கிறவங்கள ஏன் வந்து அந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். சரி, இப்போ நிறைய நியூஸில் வரும். நானும் வந்து என்ன பண்ணேன், அப்படியே சும்மா எடுத்து அப்படியே ஒரு நம்பர் நம்பர்லாம் அப்படி தெரிஞ்ச நம்பர், அது என்னென்னலாம் ஃபோட்டோவில் அந்த நம்பர் வந்து நம்பர் எடுத்து பார்த்தேன். அதில் எனக்கு முதல்ல ஒரு விஷயம் தோணுச்சு, அது சரியா தவறா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு ஒரு உண்மை சம்பவத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு ஆம்புலன்ஸ், அது ஒரு டெம்போ ட்ராவலர். அந்த வண்டிக்கு வந்து ஏதோ some T N nought seven D triple zero three அப்படின்னு ஒரு நம்பர் போட்டு அந்த வண்டி நம்பர் அதை பற்றி இப்போ போட்டாங்க. அதில் ஆக்சுவலாக வந்து நாங்கள் தப்பாக டிடின்னு போட்டுட்டோம். அப்படி டிடின்னு போட்டால் அது வேறு registration, T N nought seven D D triple zero த்ரீனா அது ஒரு நிசான் காரை காமிக்குது. அது பாருங்கள், அந்த நம்பரை தூக்கி ஆம்புலன்ஸ் கொட்டி வச்சுருக்கான், அப்போ இதெல்லாமே போலியான வண்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ரொம்ப இதுவாகி என்னடா அது இப்படி பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பாலாவே ஒரு வீடியோ போடுறாரு, அது தப்பாக பெயிண்ட் பண்ணிட்டாங்க, அது டி தான், ஒரு ஒரு டி தான், அந்த ஒரு டினால அவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறார். எனக்கு ஒரு விஷயம் டக்குன்னு தோணுச்சு, ஒரு டி தான் அப்படின்னு ஒன்று, டிஎன் not செவன்னா அடையாறு, அடையாறுங்கிறது Chennai city, metropolitan city. Metropolitan சிட்டியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் வந்து டபுள் ஆல்ஃபபெட் வர ஆரம்பிச்சிருச்சு. பல ஆண்டுகளாக இங்கே நிறையா வண்டிகள் ஓடுது, டபுள் ஆல்ஃபபெட் ஆரம்ப டின்னா ரொம்ப பழைய வண்டியாக இருக்குமா அப்படின்னு சும்மா அப்படி செக் பண்ணி பார்த்தா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த வண்டி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த வண்டி ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி பாலா கொடுத்துருக்காரு அப்படின்னா அது கிட்டத்தட்ட இப்போ தேர்ட் ஓனரில் இருக்குது. வாங்கி அவர் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி ஒருத்தன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னா அதுக்குண்டான பணம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். நீங்கள் நினச்ச மாதிரி பாலா உடனே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, அவர் சாரி கம்மியாக தான் சம்பாதிக்கிறார், அவர் எப்படி சார் லட்சக்கணக்கில் ஆம்புலன்ஸ் வாங்கினார்? ஒரு டெம்போ ட்ராவலர்னால் பத்து பதிமூணு லட்ச ரூபா இருக்கும், செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கினா கூட அஞ்சாறு லட்ச ரூபா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஓல்டு வண்டி, அதுவும் ஒரு எல்லோ போர்டு வண்டி. அந்த எல்லோ போர்டு வண்டி எவ்வளோ இருக்கும்? அதுதான் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுதான் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நான் வைக்கிறேன். அது என்னன்னா, சமீபத்தில் ரோபோ சங்கர் அவருடைய மரணம் நம்ம எல்லாத்தையும் ஒரு பெரிய வருத்தத்தில் ஆழ்த்துச்சு, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்துல கடைசி அந்த நிமிடங்கள், அந்த டெத்தை டிக்ளேர் பண்ணப்போ, டிக்ளேர் பண்ணுறது வந்து ஹாஸ்பிட்டலில் டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து போகிறேன். போய் பார்த்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க வந்து அனுப்புகிறாங்க, ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க. ஆம்புலன்ஸில் ஏற்றி அதை கொண்டு வரும் பொழுது, அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி நாங்கள் இதுக்கு இதுக்கு எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஆம்புலன்ஸ் யாரோட இதுன்னு எனக்கு தெரியல, அதையும் நான் சொல்லிடுறேன். அது ஹாஸ்பிட்டலோடதா இல்லை வந்து ப்ரைவேட்டாக கூட்டு வந்த ஆம்புலன்ஸான்னு தெரியல. ஆனால் ஒரு பொது பொதுவான ஒரு கருத்தை சொல்கிறேன். ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அந்த ரோபோ சங்கர் அவர்களை வந்து அந்த அவங்க ஃபேமிலியோடு சேர்த்து அப்படி எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக வேளச்சேரி விஜயநகர ஜங்ஷன் கிட்ட அந்த ஆம்புலன்ஸ் நின்று போச்சு. நின்று போச்சுன்னா ஆஃப் ஆகிடுச்சு வண்டி. ஆஃப் ஆனோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியில் பின்னாடி போயிட்டுருக்கேன். இறங்கி ஓடுறோம், ஒரு பத்து பேர் எல்லாம் ஓடி போனால் இல்லைங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? நான் தான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி ஆகிறத பார்க்குறேன். என்ன சார் வண்டி ஸ்டார்ட் ஆகலைங்கிறீங்கன்னா அப்புறம் இறங்கி தள்ளுறோம். எல்லாம் தள்ளினாங்க. எங்களுடைய சக கலைஞர்களெல்லாம் நாஞ்சில் விஜயன் எல்லாம் தள்ளுறாங்க வண்டியை. வண்டியை தள்ளி ஸ்டார்ட் பண்ணி திருப்பி வந்தது. எனக்கு வண்டியில் வரும்போது இங்கே வீட்டில் வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணும்போது எனக்கு இது மைண்டில் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அப்படியே என்னடா அது நின்று போச்சு அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆம்புலன்ஸ் இப்படி நின்றுக்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ வரும்போது இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பாலா கொடுத்த அந்த வண்டி அப்படின்னு சொல்கிற அந்த வண்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொடுத்த வண்டி நாற்பது வருஷம் ஆச்சுன்னப்போ ஐயோ இது வந்து இறந்து போனதுக்கு பிறகு ஒன் எடுத்துகிட்டு வரும்போது நின்று போச்சு. சரி ஓகே, அது அவசரம் கிடையாது, எப்படியோ நம்ம இன்னொரு வண்டியில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், ஒரு டைம் இருக்கும், கொண்டு வந்துடலாம். உண்மையிலேயே ஒரு அவசர உதவிக்காக அந்த நேரத்தில் அந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்தியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? அதுதான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. அப்போது நாற்பது வருஷம் ஓல்டான ஒரு வண்டி ஏதாவது ஒரு இடத்துல எஃப்சிஏ பண்ணியிருந்தாலும் வண்டிக்கெல்லாம் வந்து, அதுவும் நம்ம ஊரில் இருக்கிற வண்டிக்கு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அதுக்கு பெரிய கேரண்டி கிடையாது. ஆசைப்பட்டு சில பேர் வச்சுக்கிறாங்க. பழைய வண்டியெல்லாம் நானும் வச்சுருக்கேன் பழைய வண்டி. ஆனால் அந்த வண்டியை பப்ளிக் ரொம்ப நாள்லாம் ஓட்ட முடியாது, சும்மா ஓட்டி பார்த்து அழகுக்கு வச்சிடும், அவ்வளோதான். அதை வந்து அதை நம்பி நம்ம வாங்க போகலான்லாம் சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வண்டியை ப்ரைவேட்டாக வச்சுக்கிறது வேறு, அது என் சார்ந்த விஷயம். நான் தான் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறது என் சார்ந்த விஷயம்.
ஆனால் அதை பொது வண்டியாக மாற்றுவது அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அது யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயம் ஒருவேளை தெரியாமல் போயிடுச்சோ, அறியாமல் செஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வியாக இருந்தது. இப்போ அதற்கான பதில் தான் எல்லாரும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அந்த நமது சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர்கள் வந்து இதை பற்றி சொன்னப்போ எல்லாரும் வந்து ஒருத்தர் வளர்ந்து வரும்போது இப்படி தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா நானும் அப்படி தான் நினச்சேன். இல்லை இல்லை அப்படி பேசக்கூடாது, அப்படி இப்படி பேசலாம், பாலா நல்ல நல்ல தம்பி, நல்லா பண்ணார், பாலா நல்ல பையன்தான். ஆனால் இதற்கு யார் காரணம்? அதாவது ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளோ ஓல்டாக கொடுக்கறதுக்கு யார் காரணம்? அவ்வளோ ஓல்டாக கொடுக்கக்கூடாது. என்னுடைய என்னுடைய கருத்து தவறாக இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. இது என்னுடைய கருத்து. ஒரு ஆம்புலன்ஸை அவ்வளோ ஓல்டாக இருக்கிற ஆம்புலன்ஸை அவசர உதவிக்காக கொடுக்க முடியாது. ஏன்னா எப்போ நிற்கும்னு தெரியாது. வண்டி ஓட்டுற பல பேருக்கு தெரியும் எப்போ அந்த வண்டியில் எல்லா ப்ராப்ளம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் மாறுதலாக வேறு ப்ராப்ளம் கூட வரும். அதாவது ஒரு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் சார், இன்ஜின்லாம் சரியாயிடுச்சுன்னா வேறு ஏதாவது க ஒரு செக்ஷனில் ப்ராப்ளம் வரும். அதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஒரே டைமில் அது மாதிரி ரெடி பண்ண முடியாது. Point number one. இப்போ அந்த பழங்குடியின மக்களுக்கு தந்தார் அப்படிங்கிற அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை போட்டு அதை சும்மா செக் பண்ணி பார்த்து பார்த்தா அது, ஏன்னா எல்லாரும் இப்படி சொல்கிறதுனால நான் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் இப்படி பார்த்தா அந்த ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு வண்டி, ஃபஸ்ட் ஓனர்னே போட்டிருக்கு, பதினாறில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் தந்திருக்காப்புல. அப்போ இந்த வண்டியை இது இது ஆம்புலன்ஸ் தான், இவர் தந்ததாக போட்டாங்க. அப்போனா இவர் அதுக்கு காசு கொடுத்துருக்கணும். காசு கொடுத்து அந்த வண்டியை ஆம்புலன்ஸை வாங்கி இன்னொருத்தர் கொடுத்துருக்கணும். வாங்கி கொடுத்துருந்தா அந்த இன்னொருத்தர் பேரில் அது ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஏன் ரெஜிஸ்டர் ஆகலை? அது முதல் கேள்வி. ஏன் ரெஜிஸ்டர் ஆகலை? ரெண்டாயிரத்தி பதினாறில் இருக்கிற வண்டியை அப்படியும் கொடுக்க முடியாது. ஏன்னா பதினாறில் தான் பாலா வந்து இண்டஸ்ட்ரிக்கே வராப்புல. அப்போது அது சாத்தியம் இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இருக்க வண்டி இன்னொருத்தர் ஏன் இன்னொரு பேரில் ரெஜிஸ்டர் பண்ணல? நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் ஓட்டுறது சரியா? அது இப்போ வந்து அடுத்தது. அதாவது என்னன்னா, மறுபடியும் சொல்கிறேன், இது பப்ளிக் வண்டிக்கு ஒரு பப்ளிக்காக இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் போன்ற ஒரு முக்கியமான வாகனம், ரொம்ப முக்கியமான ஒரு வாகனம், பழங்குடியின மக்களுக்காக கொடுக்கப்படுற ஒரு ஆம்புலன்ஸ். அவங்க ஏற்கனவே வந்து ரொம்ப சின்ன சின்ன உதவி கூட கிடைக்காம இருக்கிறாங்க. படித்து வர்றதுக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு ஆம்புலன்ஸ். அப்போ எனக்கு வந்து ஏன் இதை பண்ணாங்க, ஏன் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர், அதை அக் அக்கறை இல்லாமலா இல்லை கவனக்குறைவா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியாக வருது. இதெல்லாம் தான் இந்த இஷ்யூ வர்றதுக்கான காரணம். நான் உங்களுக்கு வந்து ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து டக்குன்னு புரியல. ஆனால் என்னது ஒருத்தர் இப்படி சொல்லிட்டாரு, இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு டக்குன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா பாலா ரொம்ப நல்ல காரியங்கள் நிறையா செஞ்சுருக்காரு. உண்மையிலே பாலாவுக்கு வந்து அந்த எண்ணம் உண்டு, நல்ல காரியம் செய்யக்கூடிய நல்ல தம்பி பாலா, அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஆனால் இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது? இல்லை இந்த மாதிரி வண்டியை நீங்கள் இப்படி சும்மா கொடுக்குற மாதிரி கொடுங்க, நாங்கள் எடுத்து அதை வீடியோவாக போடுறான்னு யாராவது இதை சொன்னாங்களா? அதுதான் இங்கே எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம். நீங்கள் இது மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்க, நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதில் எல்லா வண்டியுமே செகண்ட் வண்டி, செகண்ட் ஐ மீன் புது வண்டி கிடையாது, எல்லாமே செகண்ட்ஸ் தான். செகண்ட்னா தேர்ட் ஓனர், செகண்ட் ஓனர், அந்த மாதிரி மாறி மாறி இருக்குது. அவர் கொடுத்த வண்டி எல்லாமே புது வண்டிகள் எதுவும் கொடுக்கல. எல்லாமே வந்து வெவ்வேறு ஊரில், திருப்பூரில், கரூரில், அந்த மாதிரிலாம் ஆர்டிஓவில் ரெஜிஸ்டர் ஆனதெல்லாம் தெரியுது. அதற்கான காரணம் என்ன? இப்போது அந்த ஒரு சர்ச்சை தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதற்கு கேட்டதுக்கு பாலா ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது நான் வளர்ந்து வந்துட்டேங்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். மக்களுக்கு நாம் உதவி செய்வது அப்படிங்கும்போது அதில் வந்து பொதுவான, அதாவது இப்போ நான் ஒருத்தருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு வண்டி தரேன், அதாவது ஒரு ஒயிட் போர்டு வண்டி, ஒரு ஒயிட் போர்டு வண்டி நீங்கள் ஓட்டிக்கங்க அப்படின்னு ஒரு மாணவனுக்காக ஒரு ஒரு எக்ஸல் சூப்பர் ஒன்று தந்திருக்காப்புல, நல்ல விஷயம். அந்த மாதிரி தரும்போது அது ஒரு வண்டி இதெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் இருந்தால் பார்த்துக்கப்பா, செகண்ட் வண்டி தான் அப்படிங்கிறது ஓகே. அது அந்த பையன் மட்டும்தான் ஓட்ட போகிறான். அதுவே நல்ல வண்டி, ஓரளவுக்கு நல்ல வண்டியாக தரணும். ஏன்னா நீங்கள் தானமாக தர்றது நல்ல வண்டியாக தான் தரணும். ஆனால் நீங்கள் பொதுவாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக கொடுக்கப்படுற ஒரு ஆட்டோவோ, ஆட்டோவெல்லாம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வண்டி, ஆட்டோவோ இல்லை ஒரு ஆம்புலன்ஸோ நாம் தரமான ஒரு பொருளாக தரணும். ஒரு செகண்ட்ஸில் வாங்கி தரலாம், தப்பு இல்லை. ஒரு ரெண்டு வருஷத்தில், மூணு வருஷத்தில், இல்லை ஒரு நாலஞ்சு வருஷத்தில் ஒரு ஆம்புலன்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஓடணும்னு ஏதோ ஒரு கணக்கு இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே, இல்லை பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஏதாவது ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கு மேலே அது வந்து அதுக்கு ரீஎஃப்சி கூட பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஆர்டிஓவில் நம்ம கேட்டால் தான் தெரியும். நான் அவ்வளோ டீட்டெயிலுக்கு போக விரும்பலை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். அந்த மாதிரியான எனக்கு வண்டியை பற்றி தெரியுங்கிறதுனால சொல்கிறேன். ஒரு வண்டி வந்து நம்ம ஊர் இந்தியன் ரோட் கண்டிஷனுக்கு எட்டு வருஷத்தில் அந்த வண்டி கலகலகலான்னு ஆகிடும். நீங்கள் எந்த கம்பெனி வாங்கினாலும் சரி, அது வந்து பெரிய லக்ஸுரி வண்டியாக இருந்தாலுமே அதில் நிறையா ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ரோட் கண்டிஷன், ஓட்டுறதுடைய அந்த ஸ்பீடு, மிஷின், அது அந்த மிஷின் அப்படி தான் இருக்கும். அது எல்லாத்துக்குமே அவ்வளோ பெரிய கேரண்டி கொடுக்க முடியாது. அது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருந்திருக்கணும். ஒரு பழங்குடியின மக்களுக்கு பண்ணும்போது, ஏழை எளிய மக்களுக்காக பண்ணும்போது உங்களுடைய எண்ணம் கரெக்டு, ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது கவனத்தோடு இருந்திருக்கணும். இப்போ இது யார் மேலே தப்புங்கிறது இன்னும் தெரியல. அந்த தப்பை தான் சில பேர் வந்து இல்லை இல்லை இதை நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதில் நமக்கு தெரிந்த அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர்கள் உமாபதி அவர்கள் வந்து பேசும்பொழுதே அதை சொல்லிட்டார், இல்லை இல்லை இது வந்து பயங்கரமான சதி வேலை அப்படின்னு சொன்ன, அதாவது ஒரு சொல்லும்போது தான் சொல்லுவாங்க, கோ கோவம் கோவப்பட்டு ஒருத்தர் சொல்லிட்டோன்னா உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஆ எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு தோணும். எல்லாருக்கும் அப்படி இருந்தது, எனக்கும் அப்படி தான் இருந்தது. எப்படி நான் நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு எனக்கு வந்துருச்சு. ஏன்னா நம்ம பையன் பாலா நல்லா செய்கிறாப்புல அப்படின்னு. உண்மையிலேயே பாலாவுக்கு அந்த எண்ணம் இருக்குது, உதவி செய்கிற எண்ணம் இருக்குது. அவர் செய்கிறத எப்படி நீங்கள் தப்பு சொல்லலாம்? நீங்கள் நல்லது செய்கிறதே ரொம்ப ரேரான விஷயம் நானே நினச்சேன். என்னென்னா இன்றைக்கி வந்து யங்ஸ்டர் மத்தியில் பாலா வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நல்ல விஷயங்களை செஞ்சு பாலா வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காப்புல, பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்காப்புல. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள், அதாவது எதுவுமே சம்மந்தப்படாமல் ஒரு பேச்சுக்காக, ஒரு ஃபோட்டோக்காக, இல்லை ஒரு வீடியோக்காக செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணக்கூடாது. இதை யார் பண்ண சொன்னா? அதுதான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. யார் இதை பண்ண சொன்னா? யார் இதை பிரபலமாக்கினார்கள்? யார் வந்து இதை வீடியோ போட்டு அதை சம்பாதிச்சாங்க? பாலா சம்பாதிக்கல. பாலா யூடியூப் சேனல் நான் வச்சுக்கலன்னு அவரே சொல்லிட்டாப்புல. பாலா இன்ஸ்டாகிராமில் போடுற எந்த வீடியோவுக்கும் காசு வராதுங்கிறதையும் அவரே சொல்லிட்டாப்புல. அப்பன்னா இந்த வீடியோவை யார் போட்டு சம்பாதிக்கிறா? அந்த டைமில் யார் யார் போட்டா? என்ன ஆச்சு? எதனால் நடந்தது? யார் இதை செய்ய சொன்னா? இல்லை இவர் இந்த மாதிரி வீடியோ எடுத்ததை கொடுங்க நாங்கள் வீடியோ போட்டுக்கிறோம்னு சொல்லி ஒரு சேனல் வாங்கினாங்களா? இதுதான் யார் அதற்கான பேக்ரவுண்டு காரணம். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இன்னும் முழுமையான விவரங்கள் தெரியாது. முழுமையான விவரங்கள் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இல்லை பாலாவுக்கு தெரியாமல் நடந்ததா, இது தற்செயலாக நடந்ததா, அவர் போய் நான் பண உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாரா, பணம் கொடுத்த போது அவங்க அதை வந்து வேறு மாதிரி இது யூஸ் பண்ணிட்டாங்களா, இது எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் பணம் சம்பாதிச்சது உண்மை, கொடுத்தது உண்மை, அது மட்டும் டவுட்டே கிடையாது. ஆனால் கொடுத்தது எவ்வளோ கொடுத்தாருங்கிறது தெரியாது. ஆனால் கொடுத்தார், அவர் கொடுத்து செஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னார். அது நல்ல விஷயம். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தற்போது சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்கிறதுக்கு நானும் ஒரு சில பேசலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் பேசினேன். இன்னும் எதுவும் முடிவுக்கு வரவில்லை. இது வந்து இவர் மேலே தான் தப்பு அப்படின்னு எந்த முடிவுக்கும் வரல. அதனால் எந்த பப்ளிக்கில் இருக்கவங்களும் இன்ன வரைக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட்டில் இருக்குது. அந்த ஆர்கியூமெண்ட் வந்து எவ்வளோ எப்போ எண்டாகுதோ அப்போ தான் தெரியும் எது எதெல்லாம் உண்மை, எது எதெல்லாம் தப்பாக இருந்தது, எது என்ன நடந்தது அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் நிறைய பேர் வந்து மீம்ஸ் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாலா வந்து நான் கூட இதை கேட்கணும்னு நினச்சேன், எனக்கும் அந்த சந்தேகம் இருந்தது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப தவறு. பாலா உண்மையிலே செஞ்சவர் தான், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் போடுறோம், எனக்கும் அந்த சந்தேகம் இருந்ததுன்னு. ஆனால் எதனால் நடந்தது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாளில் தெரிய வந்ததுக்கப்புறம் இதை பற்றி நிறையா நம்ம பேசுவோம். அது வரைக்கும் தயவு செய்து அவரை பற்றி தெரியாமல் யாரும் பேச வேண்டாம். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் சார் இதை யோசிக்கிறேங்கிறத பொறுமையாக சொல்லுங்கள். யாருமே முடிவை சொல்லாதீங்க. இப்போவும் அவர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி அவர்கள் முடிவை சொல்லலை, இது என்னங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஃப்யூச்சரில் அவர் சொல்லுவார். இல்லை இதுக்கான பதில் எங்கேருந்தாவது வரும், அதுக்கான ஆவணங்கள் இருக்கும். ஆவணங்கள் இல்லாமல் பேச மாட்டாங்க. சில சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து அவங்க கரெக்டான ப்ரூஃப் இல்லைன்னா இவ்வளோ தூரம் பேச மாட்டாங்க, சும்மாலாம் வாய் வார்த்தைக்கு பேச மாட்டாங்க. அவங்க வந்து இப்போ கரண்ட்டாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பொறுப்பு இல்லாமல் செயல்பட மாட்டாங்க. அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். அவங்கெல்லாம் வந்து அதனால் இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் இதை பர்சனலாகவே இதை ரெஃபர் பண்ணி பார்த்தேன், இன்னொருத்தர் சொல்லி கேட்கல. நானே ஒரு ஆப் எடுத்து இந்த நம்பர் போட்டு பார்த்தேன். இதில் எதுவும் இது சரியாக கூட இருக்கலாம், வண்டி வாங்கி அவர் ரீஎஃப்சி பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் அது பழைய வண்டி, நீங்கள் ரீஎஃப்சி பண்ணாலும் அது பொதுமக்களுக்கு இடையூறு எப்பொழுது வேண்டுமானாலும் தரும். இப்போ தரல, காட்ஸ் கிரேஸ் இப்போ தரல, நல்ல விஷயம், நல்லபடியாக உதவுது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பழைய வண்டியை இந்த மாதிரியான எமர்ஜென்சி சர்வீஸ்க்கு வைக்கும்போது அது கொஞ்சம் ரிஸ்க். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் உடனே கேட்கலாம், சார் பழைய பஸ்ஸெல்லாம் ஓடலையா, பழைய ட்ரெயின்லாம் ஓடலையா? ஓடுது, நான் இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி இருக்குது. இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆனோன்னா ரீசர்வீஸ் பண்ணுவாங்க, ரீமாடல் பண்ணுவாங்க, ரீபோர் பண்ணணும், நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து மற்ற வண்டிகள் வந்து வேறு, மற்ற வண்டிகள் வேறு. ஆனால் அது வந்து நடக்கும்போது ஐயோ அந்த வண்டி ரொம்ப பழைய வண்டியாச்சே, இது பாருங்கள் இப்போ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்கிறதுங்கிறது நடந்திருக்கு. அந்த விஷயமும் நடந்திருக்கு. அது எப்பயாவது ஒரு தடவை நடக்கும். ஆனால் அதை விட முக்கியம் என்னென்னா, ஒரு ஆம்புலன்ஸில் ஏறும்போதே ஒருத்தங்க நம்பிக்கை வரும், நம்ம எப்படியும் அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். அங்கே அந்த இடையூறு வரக்கூடாது. அந்த இடையூறு யாருக்குமே வரக்கூடாது. அந்த நம்பிக்கை இருக்குது இல்லையா? அந்த வண்டியில் ஏறும்போது, ஒரு பழைய வண்டியில் ஏறி அது வந்து பழைய பஸ்ஸு ஏதோ ஒன்று கீழே வந்து ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அவன் வண்டியில் ஏறும்போது சாதாரணமாக தான் ஏறுவாங்க. அப்படி சாதாரணமாக ஏறி போகும்போது ஐயோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சே அவ்வளோதான் தெரியும். ஆனால் ஆம்புலன்ஸில் ஏறுற அத்தனை பேருக்கும் நம்பிக்கை இருக்கும். ரோட்டில் ஆம்புலன்ஸ் போனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இல்லை அப்படி சாமி கும்பிடுவாங்க, ஐயோ இன்றைக்கி அவங்க பொழைச்சிடணும், ஏதோ ஒன்று தப்பாக நடக்குது, அவங்களுக்கு நடக்கக்கூடாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு இங்கே இருக்க மக்கள் வந்து ரொம்ப கரிசனம் மிக்க மக்கள். அப்போது இது போன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது கவனத்தோடு செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாலா வந்து ஒரு அருமையான ஒரு ட்ரஸ்ட்டாக ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் இது போன்ற விஷயங்களை பொறுப்போடவும் இன் ஃப்யூச்சரில் உண்மையிலேயே அவர் செய்யணும்னு நினச்சான்னா பொறுப்போடவும் அதே சமயத்தில் முறையாகவும் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரணும். பாலா அதை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அதை பொறுப்போடு செய்யணும், முறையான ஒரு கரெக்டான ஃபார்மேட்டில் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? பார்ப்போம். மறுபடியும் ஏதாவது இதை பற்றி செய்திகள் வந்ததுன்னா மீண்டும் பேசுவோம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள் திரைக்குறள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.